Hari Om Mitrani, welcome to Simple Sanskrit with Subha. இன்னைக்கு நவராத்திரியினுடைய ஒன்பதாவது நாள். இத சமஸ்கிருதத்துல எப்படி சொல்லணும் அப்படின்னா நவமி திதி இல்லைன்னா நவமி திவஸ் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இன்னைக்கு நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையினுடைய ஒன்பதாவது அம்சமாகிய மா சித்திதாத்ரி தேவி. சித்தி அப்படின்னா அமானுஷ்ய சக்தி அப்படின்னு சமஸ்கிருதத்துல அர்த்தம். அதுக்கு தமிழ்ல வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி அப்படின்னு அர்த்தம். தாத்ரி அப்படின்னா அந்த சக்தியை வழங்குபவள் அப்படின்னு அர்த்தம். இந்த தேவியை வணங்குறதுனால நம்மளுடைய ஆன்மீக விருப்பங்கள் அப்புறம் இப்பூவுலக விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றப்படும். இந்த தேவி சிவனுடைய அர்த்தநாதீஸ்வரர் ரூபத்துல இடது பாகத்துல இருக்கிறவளாக கருதப்படுகிறது. இன்னைக்கு வந்து சரஸ்வதி தேவியையும் வழிபட வேண்டிய நாள். இந்த சரஸ்வதி பூஜை பண்ணி சரஸ்வதி தேவியை வழிபடுறதுனால நமக்கு நல்ல புத்தி, புத்தினா அறிவு இல்லைன்னா ஞானம், கலா அறுபத்தி நான்கு கலைகளிலும் நமக்கு நல்ல அறிவு, சங்கீதம் இசை ஞானம், சிக்ஷா சிக்ஷானா கல்வி அறிவு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்மளுடைய புஸ்தகங்கள், அப்புறம் லேப்டாப், வண்டிகளுடைய சாவிகள், அந்த மாதிரி சமையலுக்கு நம்ம உபயோகிக்கிற பொருட்கள், கத்தி, அந்த மாதிரி என்னெல்லாம் நம்மளுக்கு நம்மளுடைய தொழில் சார்ந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சுவாமி கிட்ட வச்சு ஆயுத பூஜைன்னு சொல்லி அதுக்கெல்லாமும் பூஜை பண்ணி நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துற நாள். மீண்டும் நாளை புதிய விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். தன்யவாதக.